ஜிஎஸ்டி பில்லு எங்கே போகிறோம்?
அண்ணா இது பண்ணுங்க, இது பண்ணுங்க, கொடுக்குறாங்க பாருங்க.
போட்டு போடுறேன், நானும் போட்டு போடுறேன்.
ஜிஎஸ்டி பில்லு பார்த்துக்காங்க. ஏன் கொடுங்க, ஜிஎஸ்டி பில்லோட கொடுங்க பாருங்க.
ஜிஎஸ்டி பில்லு எங்கே இல்லை, அங்கே இருக்கு இல்லையா?
ஏன் இல்லை
அந்த புது கடை இருக்கு, என்ன பண்ண
எங்க பிடிங்க வச்சிருக்காங்க வந்துட்டு. நான் பாரு, பிடிங்க வச்சிருக்க எஞ்சிட்டாங்க வந்துட்டு. என்னங்க நான் ஊத்துறேன் வந்துட்டு தான் நான் வாங்கின பொருள் அதுதான் வந்துட்டு வந்து இந்த அந்த பில்லெல்லாம் வச்சுக்க.
போட்டோ வாங்க வந்து நமக்கு
இந்தா பிடிங்கிட்டாங்க பாரு. இல்லை பில்லு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீடியோ இருக்குது.
பில்லுக்கு என்ன பண்ண? பில்லு நம்ம கிட்ட அது நிறையா இருக்கு.
ஆ பில்லு இருக்குது பாருங்க, இதுதான் உங்களோட பில்லு.
எல்லாம் தலை.
பெண்ணார வட்டம் ஏரியூர் ஒன்றியத்திலேருந்து மெக்கானிக் காத்தமுத்து பேசுகிறேன். வந்து இங்கே எதுக்காக மனு கொடுக்க வந்திருக்குன்னா, பெண்ணாரத்தில் நந்தி டூ வீலர் பேர் பார்ட்ஸ் கடை வந்திருக்கு. அவங்க என்ன வேலை பார்க்குறாங்கன்னா, கம்பெனி பேக்கிங்கில் வந்து போலியான பொருளை வந்து போட்டு வந்து ரொம்ப நாளாக வந்து விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த விஷயம் வந்து தெரிய வந்துச்சு. நான் போயிட்டு வந்து பார்த்தீங்களா இதை கேட்கும் போது, நீ வந்து என் கடையில் பொருள் வாங்காத வந்துட்டு, உனக்கு டவுட்டாக தான் என் பொருளை கடையில் பொருள் வாங்காதன்னு சொல்லி என்னை அனுப்பிச்சிட்டாங்க. பெண்ணாரம் பகுதியில் வந்து 100க்கும் மேற்பட்ட மெக்கானிக் கடையில் இருக்குது. எல்லாருக்குமே இது தெரியும். யார் போய் கேட்டாலும் என்கிட்ட பொருள் வாங்காத அப்படின்னு சொல்லிடுறாங்க. எதனாலனா ஒரே ஒரு கடை தான் பெண்ணாரத்தில் இருக்குது. அனைத்து மெக்கானிக்கும் வந்து அவர்கிட்ட தான் வாங்கி ஆகணும். அந்த சூழ்நிலையை பயன்படுத்திக்கிட்டு அவர் வந்துட்டு இது மாதிரி வந்து கம்பெனி பேக்கிங்கில் வந்து போலியான பொருளை வந்து அதிக நாளாக வந்து விற்றுட்டு இருக்காரு. இப்போ நான் 2 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்களா கஸ்டமர் போல் வந்து மாஸ்க் போட்டுக்கிட்டு போய் வந்து கடையில் வந்து பொருளை வாங்கினேன். பொருளை வாங்கும் போது வந்து பார்த்தீங்களா 4 பொருள் வாங்கினேன். 4 பொருளை வந்து போலியான பொருளை தான் கொடுத்தாங்க. போலியான பொருள் கொடுத்தாங்க. அதுக்கு வந்து முறையான படி வந்து பில் கொடுக்கல. வந்து பார்த்தீங்களா இது மாதிரி தான் எந்த பொருளுன்னே சொல்லிட்டு தெரியாத நம்பர் மட்டும் தான் போட்டு வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. நான் வந்து பார்ட் நம்பரோட வந்து ஜிஎஸ்டி பில்லு கேட்டேன். ஜிஎஸ்டி பில்லு கேட்ட உடனே நான் முகக்கஷ்டத்தை வந்து கழட்டின உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து பொருளெல்லாம் பிடுங்கிட்டாங்க. பிடுங்கினது அது வீடியோ ஆதாரமும் இருக்குது. ஏற்கனவே இது மாதிரி வந்து நிறையா பொருளை விற்றுருக்காங்க, அதுக்கு வீடியோ ஆதாரம் இருக்குது. இது மாதிரி ஏதோ ஒன்று சம்பவம் ஆச்சுன்னா கடையில் இருக்கிற போலியான பொருளை என்ன பண்ணுறாங்கன்னா வந்துட்டு உடனடியாக வந்து குடோனுக்கு வந்து அப்புறப்படுத்திடுறாங்க, வந்து பதிக்கிறாங்க. கொஞ்ச நாள் கழித்து மீண்டும் அதை வந்து சேலுக்கு கொண்டு வராங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நீண்ட நாளாக நடந்துகிட்டு இருக்குது. பெண்ணாரம் பகுதியிலேருந்து ஒரு சில கடைகளுக்கு அவங்க வந்து இதுவும் பண்ணுறாங்க, வந்து விற்பனையும் செய்கிறாங்க. அந்த கடையும் வந்து ஆய்வு பண்ணோம். இந்த இதையும் ஆய்வு பண்ணி வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து மனு கொடுக்க வந்தேன். அவர் வந்து கிட்டத்தட்ட நம்மகிட்ட வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து 10 நிமிஷத்துக்கு மேலே வந்து இதை வச்சு விசாரணை பண்ணியிருக்காரு. எனக்கு நம்பிக்கை இருக்குது வந்து அந்த கடையின் மீது வந்து உரிய நடவடிக்கை எடுப்பார் என்று சொல்லிட்டு வந்து பொருளும் இது கம்பெனி பொருளுக்கும் போலியான பொருளுக்கும் வந்து மேட்ச் பண்ணி வந்து சார்கிட்டே காமிச்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்களா வந்து கம்பெனி பொருளை வந்து இது வந்து கம்பெனி பேக்கிங்கில் இருக்கிற போலியான பொருளை வந்து இதை வந்து நீங்கள் தொட்டு பார்த்தாவே 100 ரூபா நோட்டை மாதிரி தொட்டு பார்த்தாவே வந்து வித்தியாசத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். மெக்கானிக் ஆகி எங்களுக்கு மட்டும்தான் இது வந்து முழுக்க முழுக்க தெரியும். இதை பயன்படுத்தி வந்து அதிகமாக வந்து கஸ்டமருக்கு தான் இதை வந்து விற்பனை பண்ணுறாங்க. கம்மியான ரேட்டுக்கு வந்து கிடைக்குது ஹோல்சேல் ரேட்டில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கஸ்டமர் நிறைய வாங்கி ஏமாறுறாங்க. இதை வந்து மெக்கானிக் வந்து கஸ்டமர்கிட்ட சொல்லி அந்த கடைக்கார போய் கேட்டால் அந்த மெக்கானிக் வந்து வாழ்வாதாரம் பாதிக்கிற மாதிரி வந்து பொருளை வந்து யாருமே கொடுக்கறதில்ல. ஒன்று அவங்க பேர்ஸ் அசோசியேஷன் சொல்லி இந்த மெக்கானிக் வந்து பொருளே கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி பேசி யாருக்கும் பொருளை வந்து கொடுக்காதீங்கன்னு சொல்லிடுறாங்க. அந்த மெக்கானிக் பயந்துட்டு இதை வந்து விஷயத்தை வெளியே சொல்ல முடியாத. பெண்ணாரத்தில் 100 மெக்கானிக் இருக்காங்க, 100 மெக்கானிக் இந்த விஷயம் தெரியும். ஆனால் வெளியில் யாருமே சொல்ல மாட்டாங்க. நான் வந்து இப்போ தருமபுரியில் தான் பொருள் வாங்குறேன். நான் 3-4 வருஷமா எனக்கு பொருள் கொடுக்கறதில்ல. ஆனால் தருமபுரியில் வாங்கி தான் நான் தொழில் பண்ணிட்டு இருக்கேன். இல்லாத ஒரு சில பொருட்கள் வந்து ஏரியூரில் வாங்கி நான் தொழில் பண்ணுறேன். இதை வந்து பார்த்தீங்களா மாவட்ட ஆட்சியர் வந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேணும் அன்போடு கேட்டுக்கிறேன். மக்கள் விழிப்புணர்வோடு வந்து இருங்க. இது மாதிரி பொருட்கள் வாங்கி ஏமாறாதீங்க. விற்கிறவர் வந்து பார்த்தீங்களா வந்து பெண்ணாரத்தில் வந்து 15ல வந்து 20 வருஷமாக வந்து வச்சிருக்காரு. நந்தி ஆட்டோமொபைல்ஸ் மகேந்திரன் அவர் பேர். அவர் வந்து பார்த்தீங்களா வந்து ராஜஸ்தான் மாநிலத்திலேருந்து இங்கே வந்து கடை வந்து 20 வருஷமாக வச்சு நடத்திட்டு இருக்காரு வந்து.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.